அங்கே உழைச்சி ரத்தம் சிந்தி அந்த ஆளுமை சிங்கம் மாதிரி இருந்த அந்த ஆளுமைக்கு எதிராக போராடிய திமுக காரெல்லாம் இன்னைக்கு வீதியில் நிற்பான். ஜெயலலிதா அம்மா போன பிறகு இனிமேல் நம்மளுக்கு இங்கே எதிர்காலம் இல்லை, நம்ம திமுகவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி, இருங்க நான் சொல்றது கேளுங்க.
இல்லை, ஜெயலலிதா இருக்கும்போதே முத்துசாமி போனாரு.
இப்போ போனவங்க சொல்கிறேன், இல்லை இல்லை சார் நான் இப்போ சொல்கிறத கேளுங்க சார், இப்போ நான் சொல்கிறத கேளுங்க.
முத்துசாமி முதல் சேகர் பாபு வரையில ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது தானே போனாங்க. செந்தில் பாலாஜி தானே ஜெயலலிதா பிறகு போனார்.
இப்போது இப் காலையில் முதலமைச்சர் வாக்கிங் போகிறாரா இல்லையா?
ஆமா,
அது எல்லாருக்கும் தெரியும். பழனிசாமி ஐயா எப்போ வாக்கிங் போயிருக்காரு? நம்ம ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் எப்போ வாக்கிங் போய்க்கிறாரு கேள்விப்பட்டிருக்கீங்க? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்க
நாலரை வருஷத்துக்கு மேல வந்து துணை முதலமைச்சர்.
சார்? இப்போ நான் திருப்பி நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்க சொல்கிறீங்களா?
இல்லை சொல்றேன், இல்லை இல்லை சொல்றேன், மீட் பண்ண
ops திருப்பி ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்க சொல்கிறீங்க. அப்புறம் திருப்பி அதே சொன்னீங்கன்னா நான் தான் இப்போ தான் ops சொல்லிட்டேனே, ops அழகாக ஸ்டாலினை பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லிட்டேனே.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேங்க. ஓகே,
இதுக்கு மேலேயும் பார்த்து பார்த்து பெருமை என்ன? நீங்கள் என்ன ஸ்டாலினை நீங்கள் ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி ஆகிடும்.
ops மறுபடியும் பாஜக போறாரா? இல்லை,
அப்புறம் அவங்களால வெற்றி
ஆனா திமுகவிலிருந்து அதிமுகவில் இணைந்தவர்கள் பட்டியல் குறைவு தானே சார்?
திமுக அவ்வளோ பலவீனமாக இருக்குது.
ஆ
ஆனால் கூட்டணியில் இருக்கும்போது திமுக சொல்கிறாங்கல்ல, மேடையிலே வச்சு சொல்கிறாங்கல்ல, எமர்ஜென்சி காலத்தில் எங்கள் தலைவரை சிறையில் தள்ளினாங்க, கொடுமையை அனுபவிச்சோன்னாங்க, மேடையில் வச்சுட்டே சொல்கிறாங்களா காங்கிரஸ்காரங்கள.
ம்
அவரே உடம்பு சரியில்லாதவர், உடம்பு சரியில்லாதவரை பார்க்க அக்கறையோடு போனீங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்த்துட்டு அக்கறையாக வருவீங்க. நாற்பது நிமிஷம் அவருக்கு ஏன் தொல்லை கொடுத்தீங்க? நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடியார் ஆட்சிக்கு வரும்பொழுது பிப்ரவரியில் உங்களுக்கும் எனக்கும் எடப்பாடினா யாருன்னு தெரியுமா?
சார் தெரியும் சார். அப்போ இரு அப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சி தானே பதினாறுல?
எது ரெண்டாயிரத்தி பதினாறா சார்?
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆளுங்கட்சி பிஜேபி சார், எதிர்கட்சி கூட கிடையாது சார் நம்ம காங்கிரஸ்.
ம் தமிழ்நாட்டில் சொல்கிறேன்,
நாடாளுமன்ற தேர்தலை பேசுங்க.
நான் தமிழ்நாட்டில் சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில் எப்படி modi யும் வேணாம் பிரதமராக, எடப்பாடி தான் எனக்கு பிரதமர் ஆகணும்னு தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு சதவீதம் மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா?
ஆனால் எந்த தொகுதியிலும் வெற்றி பெறலையா சார்? ஏன் சார் கூட்டணி தர்மத்தை மீறி விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு?
அப்போது என்னன்னா திமுக கூட்டணியில் அடிமைகள் கூட்டணி, கொத்தடிமைகள் கூட்டணியாக இருக்கிறாங்க.
முக்கிய பிரமுகர்கள் வந்து அதிமுகவிலிருந்து போகும்போது உங்களுக்கு பின்னடைவு ஏற்படும் இல்லையா?
இல்லை முக்கிய பிரமுகரே கிடையாது. அவங்களுக்கு எந்த ஓட்டு இருக்குது? அதுதான் நான் கேட்டேன் முதல்ல உங்ககிட்ட சொன்னேன்.
ஆ
விஜயபாலனோ வில்சனோ ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறாங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேரே கூப்பிட்டு போவாங்க. தான் மட்டுமே போகிறாங்கன்னா அவங்க பின்னாடி யார் இருக்கா?
இல்லை,
அதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் கார்த்திக் தொண்டமான் சொல்கிறீங்க, கார்த்திக் தொண்டமான் காங்கிரஸில் இருந்தவர், ரைட்டா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதற்கு பிறகு ரெண்டு தடவை எம்எல்ஏ எலெக்ஷன்லேருந்து தோத்தவர் புதுக்கோட்டையில் ரெண்டு முறை தோத்தாச்சு. ரெண்டாயிரத்தி பதினோரில் ஜெயலலிதா அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறில் இருக்கும்போது புதுக்கோட்டையிலேருந்து தோத்துட்டாரு. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதே தோல்வி அவருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் தோல்வி.
அப்போ என்ன செய்கிறார் அவர்? சரி, இதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து வாய்ப்பு கிடையாது. அப்போது ராஜ்யசபா எதிர்பார்த்துருப்பார், போகிறாரு. இயற்கை அவ்வளோதான். அது கூட யார் கூட இருந்தார்?
உங்களால் ஏன் அவர்களை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை? அதுதான் இப்போ ஒரு கேள்வி. அதாவது திமுகவிலிருந்து அதிமுகவில் சேரக்கூடிய அரசியல் நகர்வு இல்லை. ஆனால் அதிமுகவிலிருந்து தான் திமுக சேரக்கூடிய நகர்வு இருக்கின்றது.
இல்லை இல்லை, தக்க வைக்கிறது இல்லை, இல்லை அவங்க திமுக இல்லை, நான் சொல்கிறது கேளுங்க.
இன்னும் எட்டு மாசத்துல சொல்றேன், இன்னும் அதிமுகவிலிருந்து பலரை வந்து இழுப்பதற்கான பண ஆசை காமிச்சு, பதவி ஆசை காமிச்சு ஆ
இல்லை இல்லை, அதெல்லாம் எல்லாம் இழுக்கலாம் முடியாது, இதை கேளுங்க நான் சொல்கிறது. இல்லை இல்லை, அப்போது திமுக அவ்வளோ பலவீனமாக இருக்குது,
திமுக பலப்படுத்தியதே அதிமுக சார்.
திமுக பலவீனமாக இருக்குது.
ஆமா சார், முத்துசாமியிலிருந்து அதான் சார், பலவீனமா இருந்தாலும் அவங்க பலப்படுத்திட்டு வராங்கல்ல சார்.
இப்போ நான் கேட்குறது பதில் சொல்லுங்க. இப்போ திமுக பலவீனமான கட்சியா இல்லையா? பலவீனமா பலவீனமான கட்சியா இல்லையா திமுக? அதுதான் கேள்வி.
சார் பலவீனமான கட்சின்னு அவங்களுக்கு தெரியும். எங்க பலம் தெரிஞ்சுதான் அதிமுக.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், முத் இல்லை இல்லை இப்போ நீங்கள் சொல்கிறது தான், முத்துசாமி போய் தான் திமுகவை வாழ வச்சிருக்காரு.
ஆ
இல்லைன்னா திமுக ஒன்றுமே கிடையாது.
ஆமா, ம்
செந்தில் பாலாஜி போய் தான் திமுக வாழ வச்சிருக்காரு. அப்போ ஸ்டாலினா அங்கே உழைச்சவங்கலாம் ஒன்றுமே கிடையாது, அங்கே போ ஒன்றுமே கிடையாது.
சேகர்பாபு போய் தான் கே கே எஸ்எஸ்ஆர், ஏவா வேலு,
அப்போ அங்கே ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் கேட்குறது பதில் சொல்லுங்கள். அங்கே இப்போ திமுகவில் உழைச்சவன் யாருமே கிடையாது. அதை ஏற்றுக்கிறாரா விஜயபாலன்?
அப்படிதான் சார் எனக்கு தோணுகிறது.
எப்படி அதான் எப்படி தோணும்?
ம்
அப்போது அந்த கட்சியில் அதிருப்தியில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறான்.
ம்
எப்படின்னா, ஜெயலலிதாமா இருக்கும்பொழுது, எம்ஜிஆர் இருக்கும்போது அங்கே உழைச்சி ரத்தம் சிந்தி அந்த ஆளுமை சிங்கம் மாதிரி இருந்த அந்த ஆளுமைக்கு எதிராக போராடிய திமுக காரெல்லாம் இன்னைக்கு வீதியில் நிற்பான். ஜெயலலிதா அம்மா போன பிறகு இனிமேல் நம்மளுக்கு இங்கே எதிர்காலம் இல்லை, நம்ம திமுகவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி, இருங்க நான் சொல்றது கேளுங்க.
இல்லை, ஜெயலலிதா இருக்கும்போது முத்துசாமி போனாரு.
இப்போ போனவங்க சொல்கிறேன், இல்லை இல்லை சார், நான் இப்போ சொல்கிறது கேளுங்க சார், இப்போ நான் சொல்கிறது கேளுங்க.
முத்துசாமி முதல் சேகர் பாபு வரையில ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது தானே போனாங்க. செந்தில் பாலாஜி தானே ஜெயலலிதா பிறகு போனாரு.
இப்போது இப்போ நீங்கள் போனதை தான் கணக்கில் எடுக்கிறேன், இப்போ போனதை சொல்கிறேன். அப்போது அவங்களுக்கு இப்போ செந்தில் பாலாஜியே எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு பதவி கொடுத்தீங்கன்னா காலகாலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுலேருந்து உழைச்ச திமுக காரன் என்ன ஆகுது சொல்லுங்கள்?
அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த சந்திக்கிற கூட்டத்தில் மக்கள் அதிகமாக சேர்வதாக, அதில் வந்து பாதி பேர் வந்து திக திமுக சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தகவல் வந்திருக்கு நீ சொல்ற மாதிரி.
திமுகவுக்கு சேர்ந்தவங்கன்னு கிடையாது சார், மக்கள் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு அவரு இது வரைக்கும் எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் மேலே பிரச்சாரத்துக்கு போயிட்டார், களத்தில் நிற்கிறார். இப்போது ஒரு மாநாடு நடத்துகிறீங்க, இல்லை ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறீங்கன்னா ஆட்களை சேர்த்து நீங்கள் நிற்க வைக்கலாம், ரைட்டா? டெய்லி ஒரு தொகுதிக்கு போகிறார், அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் லட்சக்கணக்கான மக்கள் நிற்கிறாங்க. அப்போது அது எப்படி பண்ண முடியும்? கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு நாளாக தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் போயிட்டே இருக்கார். அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் லட்சக்கணக்கான நிற்கிறாங்கன்னா அப்போ என்னென்னா, முதல் ரெண்டு தொகுதி வந்து ஆட்களை கூட்டு வந்தாலும் அதற்கு பிறகு இவருடைய பேச்சு, இவருடைய சொல்லு, இவர் எப்படி அந்த தொகுதி பிரச்சனையை அணுகிறாரு எல்லாம் தெரிஞ்சு அப்போ நம்ம போய் பார்க்கலாம், நம்மளுக்கும் ஒரு விடிவு காலம் வேணும்.
இதற்கு மேலே அதிமுகவிலேருந்து திமுக யாரும் இணைய வாய்ப்பு இல்லைங்களா?
திமுகலேருந்து அதிமுகவில் போகுது, அதிமுகலேருந்து திமுக போகுது, இதெல்லாம் வந்து எல்லா காலத்துலேயும் எல்லா இடத்துலையும் சகஜம்.
சகஜம்.
அவங்களால வெற்றி
ஆனால் திமுகவிலிருந்து அதிமுகவில் இணைந்தவர்கள் பட்டியல் குறைவு தானே சார்? அதிமுகவிலிருந்து திமுக இணைந்து தானே பட்டியல் அதிகம். அதுவும் ஆளுமை மிக்க தலைவர் உள்ள போனதாக தான் சார் இன்னைக்கு திமுக வளர்ந்துருக்கு. அது காரணமே அதிமுக தானே.
மொத்த பேரும் திமுகலேருந்து அதிமுக வந்தவங்க சார் எம்ஜிஆர் காலத்தில்.
ஆமாம் ஆமாம், எம்ஜிஆர் காலத்தில்
அப்புறம் திமுக காலத்துலேருந்து உருவானது தானே. பேரறிஞர் அண்ணா காலத்தில் அந்த அளவுக்கு எழுச்சியோட செல்வாக்கோடு இருந்த தலைவர்களெல்லாம் திமுக கருணாநிதி காலத்தில் வெறும் குடும்ப கட்சியாக அவர் மாற்ற பார்க்குறாரு மூக்கமுத்து காலத்துலேருந்து அப்படின்ற போது கணக்கும் காட்ட மாட்டுறாரு. அதுலேருந்து உருவானது தானே திமு அதிமுக.
எம்ஜிஆர் வந்து ஒரே நேரத்தில் ஒட்டு மொத்தமாக திமுகவை வெளியே கொண்டு வந்து அதிமுக ஆரம்பிச்சார். இப்போ உள்ள ஸ்டாலின் வந்து படிப்படியாக இல்லை அதிமுகலேருந்து திமுக கொண்டு போறாரு.
எதுவுமே யாரும் கொண்டு போக முடியாது சார். நீங்கள் கொண்டு போ நீங்கள் கொண்டு போகிறது ஒரு பக்கம், அங்கே நீங்கள் பதவி கொடுத்தா காலகாலமாக அங்கே இருந்தவங்க என்ன ஆகுறது?
அதான் பதவி ஆசை கொடுக்குறாங்க, பண ஆசை காமிக்கிறாங்க.
இப்போ விஎஸ் பாபு எங்கேருந்து போனார்? விஎஸ் பா விஎஸ் பாபு எங்கேருந்து போனார்?
அதிமுக
திமுகலேருந்து அதிமுக வரலையா?
ம்
சொல்லுங்கள். மாவட்ட செயலர். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருப்பாங்க, மாறி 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 போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்களால செல்வாக்கு குறையுமானா கட்சியோட செல்வாக்கு குறையாது. கட்சியோட செல்வாக்கு எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போது திமுகவுக்கு போனவங்க திமுகவை பயன்படுத்திக்கிறாங்களா, திமுக அவங்கள பயன்படுத்துதா? இது ஒரு பெரிய கேள்வி.
ரெண்டு பேருமே தான் சார் திமுக.
கிடையாது. அதுதான் தப்பு நீங்கள் சொல்லுவது.
ஆ
இப்போ ops போய் காலையில் பார்த்தார்ல, எங்கே போய் பார்த்தாரு?
ம் ops காலைல பார்க்கில் பார்த்தாரு.
எதுக்காக பார்த்தாரு
இங்கே பாஜகவில் அவருக்கு மரியாதை இல்லை, அதனால பார்த்தாரு.
சார்?
அப்படி பார்க்கில் பார்த்தாரு.
காலையில் வாக்கிங் போகிற இடத்துல தற்செயலாக பார்த்துட்டேன்னார்ல.
அது
சரி, இப்போ நீங்கள் ஒரு நாலு நாலரை வருஷமாக இவர் முதலமைச்சராக இருக்கார் ஸ்டாலின், இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம்
காலையில் முதலமைச்சர் வாக்கிங் போகிறாரா இல்லையா?
ஆமாம்,
அது எல்லாருக்கும் தெரியும். பழனிசாமி ஐயா எப்போ வாக்கிங் போயிருக்காரு? நம்ம ops ஓ பன்னீர்செல்வம் எப்போ வாக்கிங் போய்க்கிறாரு கேள்விப்பட்டிருக்கீங்க? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
திட்டமிட்டு சென்ற வாக்கிங்.
அப்போது ஆ போய் பார்க்குறாரு, பார்த்துட்டாரு. பார்த்துட்டுனா திருப்பி சாயங்காலம் போய் பார்க்குறாரு. போய் பார்த்து பேசுகிறாரு. அங்கே கேள்வி கேட்குறாங்க நிருபர். ஸ்டாலின் ஐயா வீட்டில் பார்த்துட்டு வெளியே வந்து நிற்கிறாரு, கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு பார்த்தீங்கன்னு. இல்லை இல்லை, அவர் வந்து ஒரு துக்க நிகழ்ச்சி, அதுக்கு பார்த்தேன். அப்புறம் அவர் உடம்பு சரியில்லை, அதாவது அவங்க அண்ணன் இறந்துட்டார், அதுக்கு பார்த்தா உடம்பு சரியில்லை, அதனால் போய் பார்த்தேன். சரி, ஒரு உடம்பு சரியில்லாதவரை நீங்கள் போய் பார்க்குறீங்க. ஒன்று, துக்க நிகழ்ச்சிக்கு போகும்போது மாம்பழ பழக்கூடை எடுத்துன்னு போகிறீங்க. துக்க நிகழ்ச்சி விசாரிக்கும் போது அதை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. சரி, உடம்பு சரியில்லாத பார்க்க போனேன், அதுக்காக எடுத்துகிட்டு போனேன் பழக்கூடை, ரைட்டு. உடம்பு சரியில்லாத பார்த்துருக்கிட்ட நாற்பது நிமிஷம் என்ன பேச்சு? அவரே உடம்பு சரியில்லாதவர், உடம்பு சரியில்லாதவரை பார்க்க அக்கறையோடு போனீங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்த்துட்டு அக்கறையாக வருவீங்க. நாற்பது நிமிஷம் அவருக்கு ஏன் தொல்லை கொடுத்தீங்க?
அதான் சார் ops வந்து எடப்பாடி பழனிசாமியும் சேர்த்து கொள்ள மறுக்கிறார், பாஜகவும் அவருக்கு அடைக்கலம் கொடுக்க மறுக்கிறது.
இல்லை, இப்போ அதுதான் மிக் ஆ ஆ ஆமாம் மறுத்துச்சு.
வேறு வழி இல்லை, அடுத்த கட்ட நகர்வு என்பது குறித்து விவாதம்.
அதனால் ஆ நான் போய் அவரை பார்த்தேன். ஆ அங்கே போய் பார்த்துட்டார்ல, பார்த்துட்டாரு. வெளியே வெளியே வந்து என்ன சொன்னார்?
ம்
வெளியே வந்து நிருபர்களை கேட்குறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? ஐயா, ஜெயலலிதா அம்மா தீய சக்தின்னு அடையாளம் காட்டியிருக்கிறாங்களே திமுகவை, இது என்ன நினைக்கிறீங்க? இல்லை இல்லை, அரசியலில் நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை சொன்னாரா?
நிரந்தர நண்பனில் எதிரி இல்லைன்னு சொன்னார். ம்
அப்போது திமுக கூட போகிற மாதிரி, திமுக கூட கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு ஐடியாவா? அடுத்த நாள் என்ன சொல்கிறாரு?
சீமானும் போய் மீட் பண்ணியிருக்காரு.
அடுத்த நாள் என்ன சொல்கிறாரு? திமுக கூட நான் எந்த கூட்டணியும் கிடையாது, சும்மா போய் பார்த்தது தான். எதுக்காகனா பிஜேபி அழைக்கும் மறுபடியும். அப்போ பிஜேபி கிட்ட மறுபடியும் மரியாதை தேடுறதுக்கு திமுகவை இவர் பயன்படுத்திக்கிட்டாரு. இப்போ திமுக இவர் எங்கே பயன்படுத்திச்சு?
இல்லை சீமா இப்போ சீமானும் வந்து ஸ்டாலின் மீட் பண்ணார்.
இப்போ இதுக்கு இது பதி இதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
ம் ம்
திமுக ஸ்டாலின் இவரை பயன்படுத்தினாரா? இவர் தாலி ஸ்டாலினையும் திமுகவும் பயன்படுத்திக்கிட்டாரா?
ops வந்து திமுக பயன்படுத்தியிருக்கார்.
பயன்படுத்திட்டார்ல.
ம்
அப்போ திமுக என்ன லாபம்? அதுதானே முக்கியம்.
சார், ஒரு ஒரு சந்திப்பே அவர் பொலிட்டிக்கல் கெயின் தானே சார் முதலமைச்சருக்கு. அதாவது சீமானும் போய் சந்திச்சிருக்காரு,
பொலிட்டிக்கல் கெயின் இல்லை சார், நெகட்டிவ் வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நெகட்டிவ் வரும்.
பிரேமலதாவும் சந்திச்சு, அதை மாற்று கட்சி தலைவர்களும் தன்னை சந்திப்பது வந்து சிஎம்க்கு வந்து பொலிட்டிக்கல் கெயின் தானே சார்.
ஆஹா, அவரோட ஆதிக்கம் எப்படி அதிக எப்படி பொலிட்டிக்கல் கெயின் வரும்? நான் சொல்கிறத கேளுங்க
சார் சீமான் வந்து கடுமையாக அரசியல் எதிர்க்கிறாரு திமுகவை, அவர் போய் மீட் பண்ணி அளவு சிறைக்கிறார். அதே போல் பிரேமலதா வந்து டெய்லி விமர்சிக்கிறாங்க திமுக அரசை பற்றி, அவங்க போய் மீட் பண்ணுறாங்க. அடுத்து ops வந்து அதிமுகவில் மூணு முறை தற்காலிக முதலமைச்சர், ஒரு முறை வந்து நான் நாலரை வருஷத்துக்கு மேலே வந்து துணை முதலமைச்சர்.
சார். இப்போ நான் திருப்பி நீங்கள் ஸ்டார்டிங்கில் தான் ஆரம்பிக்க சொல்கிறீங்களா?
இல்லை சொல்கிறேன், இல்லை இல்லை சொல்கிறேன், மீட் பண்ண
இப்போ ops திருப்பி ஸ்டார்டிங்கில் தான் ஆரம்பிக்க சொல்கிறீங்க. அப்புறம் திருப்பி அதே சொன்னீங்கன்னா நான் தான் இப்போ தான் ops சொல்லிட்டேனே, ops அழகாக ஸ்டாலினை பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லிட்டேனே.
சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க. ஓகே,
இதுக்கு மேலேயும் பார்த்து பார்த்து பெருமை என்ன? நீங்கள் என்ன ஸ்டாலினை நீங்கள் ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி ஆகிடும்.
ops மறுபடியும் பாஜக போகிறாரா?
அப்புறம்
இல்லை ops மறுபடியும் பாஜக போகிறாரா?
போக மாட்டேன்னு சொன்னாரா?
இல்லை நான் கேட்குறேன் சார்.
நான் கேட்குறேன் உங்களை, போக மாட்டேன்னு சொன்னாரா?
அது அவர் அரசியல் யாரும் நிரந்தர எதிரியும் இல்லை, ஆ நண்பனும் இல்லை.
அப்புறம் எந்த பக்கம் அவர் எந்த பக்கம் போகிறதுன்னு முழிச்சிட்டு இருக்கார் அவர்.
ஏன் நீங்கள் சேர்த்துக்கலாமே, எடப்பாடி சேர்த்துக்கலாமே.
எந்த பக்கம் எந்த பக்கமும் யாரும் வழி இல்லை. நான் என்ன சொல்கிறேன், கட்சின்னு ஒன்று இருந்தால்தான்.
ம்
நீங்கள் இன்றைக்கி சித்திரம் வரையணும்னு ஆசைப்பட்றீங்க, சுவர் இல்லாமல் எப்படி சித்திரம் வரைவீங்க? கட்சின்னு ஒன்று இல்லாமல், ஒரு அமைப்புன்னு இல்லாமல் எப்படி நீங்கள் நடத்துவீங்க? அதனால் அதெல்லாம் முடிஞ்சு போன அவுடேட்டட் கதை அதெல்லாம். எடப்பாடியார் பொறுத்த வரைக்கும், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உழைப்பு சார், உழைப்பு தான் முக்கியம். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடியார் ஆட்சிக்கு வரும்பொழுது பிப்ரவரியில் உங்களுக்கும் எனக்கும் எடப்பாடினா யாருன்னு தெரியுமா?
சார் தெரியும் சார், எல்லாருக்கும் தெரியாது சார். ஒரு அம எம்எல்ஏ வந்திருக்காரு, அமைச்சராக வந்திருக்காரு, தெரியும்.
யாருக்கு தெரியும்?
ம்
நீங்களும் நானும் அரசியலில் இருக்கிறதோ இல்லைன்னா பத்திரிகையாளராக இருக்கிறது, ஊடகத்தில் இருக்கிறதால தெரியும். பாமர மக்களுக்கு என்ன தெரியும்னா, யாரோ ஒருத்தர் பழனிசாமி இருக்கார், சேலத்தில் எம்எல்ஏவாக இருக்கார், ரைட்டா? அவர் அமைச்சராக இருக்கிறார், அவ்வளோதான். அவரும் நூற்றில் ஒன்றுன்ற மாதிரி தான் யாருக்குமே தெரியும், யாருக்கும் தெரியாது. அவர் வரும்போது எந்த அடையாளம் தெரியும்? பெரிய அளவில் யாருக்கும் அடையாளம். ஆனால் அந்த நாலரை வருஷம் அவர் செய்த ஆட்சி இருக்குது பாருங்கள், அந்த ஆட்சி தான் அவரை வந்து நிரந்தரமாக ஒரு தலைவராக உருவாக்கிச்சு. ஏன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் யாருன்னே தெரியாது.
நீங்கள் உடனே மத்திய அரசு அடிமை அடிமை அடிமைன்னும் போது, ஆனால் நீட்டு வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், என் பாக்கெட்டில் ரகசியம் இருக்குது, எடுத்து வெளியே விட்டால் யாருன்னா காப்பி அடிச்சிருவாங்க அப்படின்னு உதயநிதியெல்லாம் சொல்லின்னு இருக்கும்போது ஏழரை சதவீதத்தை கொண்டு வந்து வெறும் ஏழு பேர் ஒம்பது பேர் தான் அரசு பள்ளி மாணவர்கள் டாக்டர் ஆவான். அதுக்கு முன்னாடி அவர் நானூறு பேரை ஒரே ஆண்டில் கொண்டு வந்து டாக்டர் ஆக்க வச்சார்.
சார் நீங்கள் சொல்வதெல்லாம் சார் டாக்டர் ஆக்க வச்சார் சார், நீ சொன்னதெல்லாம் உண்மை. ஆனால் இருந்தும் ஏன் அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஜெயிக்கலைன்றதான இப்போ கேள்வி. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிச்சிருந்தா இந்த விமர்சனம் முன்வைக்கப்படுவது அவசியம் கிடையாது. ஒரு தேர்தல் தோல்வி, இன்னொரு தேர்தல் வெற்றி. ஆனால் ஸ்டாலின் தானே சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நூறு சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இடைத்தேர்தல் நடந்தது இருபத்தி ரெண்டு இடத்துக்கு.
ரெண்டாயிரத்தி
அதில் வந்து பதிமூணு இடம் ஜெயிச்சது வந்து திமுக, ஒன்பது இடம் ஜெயிச்சது வந்து அதிமுக. அதிமுக ஆளுங்கட்சி, திமுக எதிர்கட்சி. அப்போ அதிலே வந்து எடப்பாடி தோத்தானே இருக்காரு.
அப்போ மருங்காபுரி இடைத்தேர்தல் நடந்துச்ச, ஆ திமுக தானே ஆட்சியில் இருந்துச்சு. எண்பத்தி ஒம்பது தொண்ணூறில் திமுக தானே ஆட்சியில் இருந்துச்சு.
எண்பத்தொம்பது திமுக தான்.
ஆ மருங்காபுரி இடைத்தேர்தலில் தோத்துட்டாங்களே, அதுக்கு என்ன செய்வாங்க சொல்லுங்கள்? அப்போ திமுக கல கருணாநிதி இறக்க சொன்னீங்களா? ஏன் சொல்ல சார்?
இல்லை, தொடர் வெற்றி தான்.
அதெல்லாம் கிடையாது. நான் என்ன கேட்குறேன்,
நாடா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சட்டமன்ற தேர்தலையும் திமுக தான் வெற்றி, நாடாளுமன்ற தேர்தலும் திமுக வெற்றி.
நான் அப்படி இது இது கணக்கே வராது சார்.
இருபத்தொன்னு
எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கருணாநிதி சட்டமன்றத்தில் ஜெயிக்க முடிஞ்சுதா?
ஜெயிக்க முடியல.
ஏன் ஜெயிக்க முடியல? அப்போ நீங்கள் அவர் நீக்கிட்டு வேற ஒருத்தர் உட்கார வச்சிருக்கலாம்ல.
ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது, உள்ளாட்சி தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது.
எந்த திமுக எந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாடாளுமன்ற தேர்தல்
அது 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 திமுக வெற்றியா?
ஆமாம், திமுக காங்கிரஸ் கூட்டணி.
என்ன நீங்கள் பேசுகிறீங்க?
ஆமாம் சார்,
காங்கிரஸ் வெற்றி பெற்றது சார், திமுக கூட சார். காங்கிரஸ் காங்கிரஸ் பதினாறு இடத்துல நின்றுச்சு, திமுக பன்னெண்டு இடத்துல நின்றுச்சு.
அதான் கூட்டணி கூட்டணி ஆ அதான் ஆமாம்,
அப்போ யார் கட்சி? கை சின்னம் ஜெயிச்சுது.
காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி. ம்
நீங்கள் உதயசூரியன் சொல்லக்கூடாது. அப்போ அதில் கை சின்னம் ஜெயிச்சது. பதினாறு இடம் யாரு? காங்கிரஸ் நிற்கிது. செகண்ட் ஹேண்ட் தான் இவங்க, பன்னெண்டு இடம் தான் இவங்க நிற்கிறாங்க. அப்புறம் எப்படி திமுக ஜெயிச்சதுன்னு? அது காங்கிரஸ். காங்கிரஸ் ஜெயிச்சது, இந்திரா காந்தி ஜெயிச்சாங்க, கூட இவங்க சேர்ந்துக்கிட்டாங்க. ஆக மொத்தத்தில் கலைஞர் சட்டமன்றத்தில் உட்கார முடிஞ்சதா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உட்கார முடியல. சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் பதினோரு தேர்தலில் திமுக தோல்வி.
தோல்வி.
அப்போ அதுக்கு என்ன சொல்லுவீங்க? ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் பதிமூணில் ரெண்டு இடத்துல நிற்கல சார்.
ஒரு சிலர் பதிமூணு சொன்னாங்க, ஒரு சிலர் பதிமூணு சொன்னாங்க. ம் ம்.
பதிமூணில் புதுக்கோட்டையில் நிற்கல திமுக, ஆர்கே நகரில் நிற்கல ஜெயலலிதா அம்மா நிற்கும் போது, வரலாறு தெரியும். பதினோரு இடத்துல தோல்வி, அந்த ரெண்டு இடத்துல நிற்கல, அதையும் சேர்த்தா பதிமூணு இடத்துல தோல்வி. சரியா? ஆனால் ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் மறுபடியும் வர முடியல. அப்போ
அதே நிலைமையில தான் இப்போ வந்து ஸ்டாலின், அதாவது எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து எப்படி மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக இருந்தாரோ, ஜெயலலிதா அம்மையார் எப்படி மக்களை ஈர்க்கக்கூடிய தலைவராக இருந்தாரோ, அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய
இல்லையே. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போது நான் எழுபத்தஞ்சு இடத்துல தோத்தது எப்படி? எழுபத்தஞ்சு இடத்துல சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏன் எழுபத்தஞ்சு இடத்துல தோத்தாரு சார்?
சார்? எல்லா தேர்தல் ஆ
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எல்லாம் ஜெயிச்சாச்சு, தேனி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாம் ஜெயிச்சாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏன் சார் பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சி அதிமுக, ஜெயலலிதா மறைஞ்சிட்டாங்க, ஆளுமை இல்லை, ரெட்டை தலைமை குழப்பம், ஒரு பக்கம் பிஜேபி கூட்டணி நெருடல், எழுபத்தஞ்சு இடத்துல எப்படி தோத்தாங்க?
எந்த சட்டமன்ற தேர்தலையும் அதிமுகவோ திமுகவோ ஒட்டுமொத்த தொகுதியிலும் வெற்றி பெற்றது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுக வந்து ரெண்டு இடத்துல தான் ஜெயிச்சாங்க.
ஒரு இடம் தான் ஜெயிச்சாங்க, அதுக்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல்.
அப்புறம் தொண்ணூற்றி ஆறில் அதிமுக நான்கு இடத்துல தான் ஜெயிச்சாங்க.
ம் ஆமாம்,
அதனால எந்த தேர்தலையும் ஜெயிச்சது கிடையாது.
அதான் இப்போ நீங்கள் சொன்னதானே, இப்போ நீங்களே மாற்றி சொல்கிறீங்களே.
ம் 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 ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக எண்ணூற்றி முப்பத்தி நாலு இடம் ஜெயிச்சது கிடையாது.
எழுபத்தஞ்சு நான் ஒட்டு மொத்தமான சார், நாலு ஜெயிக்கிறது ஒன்று ஜெயிக்கிறதெல்லாம் ஒட்டு மொத்தமாக தான் கணக்கு, அது எதிர கணக்கு கிடையாது. இப்போ போன தேர்தலில் எழுபத்தஞ்சு இடத்துல ஏன் திமுக தோற்றுது, இதுதான் கேள்வி. எடப்பாடி நாலு வருஷம் ஆட்சி பண்ணார்ல, ஏன் எழுபத்தஞ்சு இடத்துல அவங்க தோத்தாங்க? நாலு இடத்துல தானே தோற்றுருக்கணும். அப்படி பார்த்தா திமுக இப்போ தெரியுதா? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் நாற்பத்தி மூணு இடத்துல மொத்தமே ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். ஆயிரம், ஐநூறு, ரெண்டாயிரம், அஞ்சாயிரம்னு பார்த்தா நாற்பத்தி மூணு இடத்துல வந்து மொத்தமே ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் அதிமுக திமுகவுக்கு. அதே மாதிரி மொத்த ஓட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சம்.
நீ சொ நீங்கள் சொல்லக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் உண்மைதான். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றிருந்தா ஓகே, அதாவது எடப்பாடி வந்து ஒரு ஆளுமிக்க தலைவர் சொல்லியிருக்கலாம்.
சார் நீங்கள் கணக்கே இல்லை இல்லை நீங்கள் கணக்கே தப்பாக போடுறீங்க.
அதாவது எம்ஜிஆர் ஸ்டாலின் வரிசையில் ஸ்டா ஸ்டாலின் இருப்பதாக.
நீங்கள் கணக்கே நீங்கள் கணக்கே தப்பாக போடுறீங்க.
ஆ
நான் என்ன சொல்கிறேன், அந்த தேர்தல் ராகுலா மோடியான்ற தேர்தல் சார். அதில் எங்கே சார் இவர் வர்றாரு, ஸ்டாலின் வர்றாரு? ராகுலா மோடியான்ற தேர்தல் அது. ராகுலா மோடியான் போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பயோ ஒரு தடவை விதிவிலக்கில் தான் மாற்றி போடுவாங்க. மற்றபடி கால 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 காலமாக என்னென்னா காங்கிரஸோடைய காங்கிரஸ் மேலே ஒரு கரிசனை இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதனால் எல்லா காலத்துலேயும் காங்கிரஸ் ஆதரித்து போடுவாங்க, அவ்வளோதான். புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் அப்படி தான். இவ்வளோ வேணாம் எனக்கு, ராகுலும் வேணாம் பிரதமராக, modi யும் வேணாம் பிரதமராக, எடப்பாடி தான் எனக்கு பிரதமர் ஆகணும்னு தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு சதவீதம் மக்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா
ஆனால் எந்த தொகுதியிலும் வெற்றி பெறலையா சார்?
சார்? வெற்றி வேற, வெற்றியை நான் கணக்கில் சொல்ல, நான் என்ன நான் என்ன சொல்கிறேன், ஆமாம், அப்போ நாம் தமிழர் செல்லா காசா?
நாம் தமிழ் கட்சி கூட தான் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காங்க. இல்லை, நான் சொல்கிறேன், வெற்றி பெறணும் சார்.
ஆ இப்போ நீங்கள் சொ இப்போ நீங்கள் சொன்ன கணக்கு வெற்றி கணக்கில் இப்போ நாம் தமிழரும் வேஸ்ட்டுன்றீங்க.
சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறணும், உள்ளாட்சியில் வெற்றி பெறணும்.
அப்போ நாம் தமிழரும் வெற்றி பெறாததால வேஸ்ட்டுன்றீங்களா?
அப்படி சொல்ல சார்.
அவங்கவுங்க கொள்கை சித்தாந்தம் தான் வெற்றி.
நீங்க தேர்தல் போட்டிட்டாலும் ஒரு ஆயிரம் வாக்கு வாங்கலாம்.
இல்லை இல்லை, வெற்றி கணக்கே வேற சார், வெற்றி கணக்கு வேற.
ஆ
இப்போ ஒரு லட்சம் ஓட்டு நான் வாங்குறேன், நீங்கள் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஓட்டு வாங்கிட்டீங்க, அப்போ நீங்கள் செல்லா காசா?
செல்லாகசம் சொல்ல வரல சார்.
ஆமாம், நம்ம தேர்தல் பிரகாரம் நான் MLA ஆகிடுவேன், நீங்கள் வீட்டுக்கு போகணும்.
Sir ரன்னர் ரன்னர் வின்னர் வின்னர் தானே சார்?
கரெக்டாக இல்லையா? நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா?
ரன்னர் ரன்னர் வின்னர் வின்னர் தானே சார்?
இப்போ இதை பேசுங்க.
ம் ஆ
நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு லட்சம் ஓட்டு வாங்கிட்டேன், நீங்கள் தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வாங்கிட்டு வாங்கிச்சு, அப்போ நீங்கள் செல்லா காசான்னு கேட்குறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து ஆளுங்கட்சி அதிமுக, எதிர்கட்சி திமுக. அப்போ இரு அப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சி தானே பதினாறுல?
எது ரெண்டாயிரத்தி பதினாறா சார்?
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆளுங்கட்சி பிஜேபி சார், எதிர்கட்சி கூட கிடையாது சார் நம்ம காங்கிரஸ்.
ம் தமிழ்நாட்டில் சொல்கிறேன்
நாடாளுமன்ற தேர்தலை பேசுங்க.
நான், தமிழ்நாட்டில் சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில் எப்படி எம்பி தேர்தலுக்கு எப்படி ஆளுங்கட்சி எதிர்கட்சி வரும்?
இல்லைண்ணா.
எம்பி தேர்தலுக்கு இந்தியாவுக்கு தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி வரும்.
ஆமாம் சார், அது நான் ஆமாம் ஆமாம் சார்.
சட்டமன்ற தேர்தலுக்கு தான் சார் வரும் அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி. பின்ன அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆளுங்கட்சி தலைவர் யார், எதிர்கட்சி தலைவர் யார்? இங்கே தலைவராக இருக்கிறாங்க ஐயா.
சார் நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இப்போ ராகுல் காந்தி தானே சார் எதிர்கட்சி தலைவர்.
நாற்பத்தி நாலு தொகுதியில் வெற்றி பெற்றார், எதிர்கட்சி தலைவர் ஆகலையே.
அது ரெண்டாயிரத்தி பதினாலில்.
அப்புறம்
ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ஐம்பத்தி ரெண்டு தொகுதி.
ஐம்பத்தி ரெண்டு தொகுதி, அப்போ எதிர்கட்சி தலைவர் கிடையாது.
ஆமாம் ஆமாம், இப்போ எதிர்கட்சி தலைவர்.
ஆமாம், இப்போ தான் எதிர்கட்சி தொண்ணூத்தொம்பது இடத்துல வச்சு.
அது காரணமே திமுக தான். அது அது உங்களுக்கு தெரியும்ல, அது என்ன காரணம் தெரியும்ல?
இப்போ தெரியுதா இல்லையா? ம்,
திமுக தான். டூ ஜி வழக்கில் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி கொள்ளை தான் காங்கிரஸ் கட்சி பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. காங்கிரஸ் எல்லாம் ஊழல் பண்ணல, திமுக பண்ண ஊழல் தான் காங்கிரஸ் தோல்வி காரணம்.
அதை பற்றி காங்கிரஸ் ஒத்துக்குமா?
காங்கிரஸ் எல்லாம் ஒத்துப்பாங்க வெளி,
இப்போ செல்வ பெருந்தகை நாளை காலையில் சொல்ல சொல்லுங்க.
அவர் தான் வந்து திமுக ஊதுகோலாக இருக்காரு.
ஏன் விஜயபாலன் சொல்கிற தைரியம் ஏன் அவங்களுக்கு இல்லை? இல்லை ராகுல் காந்தி சொல்ல சொல்லுங்க.
கூட்டணியில் இருக்காங்கல்ல, கூட்டணியில் இருக்காங்கல்ல, எப்படி சொல்லுவாங்க?
அப்புறம் ஆனால் கூட்டணியில் இருக்கும்போது திமுக சொல்கிறாங்கல்ல, மேடையிலே வச்சு சொல்கிறாங்கல்ல, எமர்ஜென்சி காலத்தில் எங்கள் தலைவரை சிறையில் தள்ளினாங்க, கொடுமையை அனுபவிச்சோன்னாங்க, மேடையில் வச்சுட்டு சொல்கிறாங்களா காங்கிரஸ்காரங்கள.
ஆ
கட்சித்தீவை எங்களை கேட்காம தான் தாரை வார்த்தார் இந்திரா காந்தி சொல்கிறாங்களே காங்கிரஸ்காரங்களை மேடையை வச்சுன்னு. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சொல்ல சொல்லுங்கள். ஏன் சொல்ல முடியல? திமுக காரங்க சொல்கிறாங்களே சார், காமராஜர் எங்ககிட்ட தான் ஏசி கேட்டார், எங்களை போட்டு கொடுக்க சொன்னார் சொல்கிறாங்கல்ல காங்கிரஸ்காரங்களை மேடையில் வச்சுன்னு. கலைஞர் கையை பிடிச்சின்னு தான் கடைசி நேரத்தில் சொன்னார், இந்த நாட்டையும் ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு காமராஜர் கேட்டாருன்னு காங்கிரஸ்காரங்களை வச்சுன்னு தானே சொல்கிறாரு. பதில் சொல்ல சொல்லுங்கள், பதில் சொல்ல சொல்லுங்கள் காங்கிரஸை.
அதெல்லாம் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுட்டு
எங்கே பதில் சொல்கிறாங்க?
கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க சார்.
எங்கேருந்து கண்டனம் தெரிவித்தாங்க?
எல்லா காங்கிரஸும் கண்டனம் தெரிவிக்கல, ஒரு சிலர் தான் கண்டனம் தெரிவிச்சாங்க.
வருத்தம் தெரிவிச்சிட்டாங்களா? வருத்தம் தெரிவிச்சிட்டாரா?
வருத்தம் தெரிவிக்கிற அவசியம் அவங்க வருத்தம் தெரிவிக்கல. இங்கிருந்து க அழுத்தமான எதிர்ப்பு போல காங்கிரஸ்ல இருந்து.
ஏன் தெரிவிக்கல வருத்தம் சார்? அப்போ எது உண்மை?
ஆ எது உண்மைனா
எது உண்மை? இவங்க வருத்தம் தெரிவிக்கல, அப்போ எது உண்மை?
சொன்னதான் உண்மைன்னு சொல்ல வரீங்களா?
நீங்கள் தான் சொல்லணும்.
ம் ஏன் சார் கூட்டணி தர்மத்தை மீறி விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு?
பின்ன அப்போது என்னன்னா, திமுக கூட்டணியில் அடிமைகள் கூட்டணி, கொத்தடிமைகள் கூட்டணியாக இருக்கிறாங்க. ஒரு வார்த்தை அங்கே பேச முடியாது. இங்கே அப்படி கிடையாது, சுதந்திரம் இருக்கிறது. எந்த கட்சியாக இருந்தாலும் நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம். கூட்டணி என்பது தற்காலிகமாக ஒரு வெற்றிக்காக, அவ்வளோதான். கொள்கைகள் வேறு, உங்கள் கொள்கைகளை நீங்கள் கடைபிடிக்கலாம். திமுக கொள்கை இது அதிமுக கொள்கையா? அதிமுக கொள்கை கிடைக்க முடியும். பிஜேபி கொள்கையா? உங்கள் கொள்கை உங்கள் சித்தாந்தம் வேற.
எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் ஒரு பொது திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதுக்காக ஒரு கூட்டணி அமைக்கிறோம், அவ்வளோதான். பாட்டாளி மக்கள் கட்சியா உங்கள் கொள்கை வேறு.
திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் வகையில் அதிமுக பலமான கூட்டணி அமையலையே சார். அவங்க தானே சார் பலமா இருக்காங்க இந்த நிமிடம் வரையில. தேமு சார் பதினான்கு கட்சிகள் கூட்டணி சார்.
எந்த பலமாக இருக்காங்க? எந்த பலமாக இருக்காங்க? நான் என்ன கேட்குறேன், இப்போ திமுக
திமுக தலைமையில இப்போ வந்து பதினான்கு கட்சி இருக்கின்றது. கூடுதலா வந்து தேமுதிக இணைய வாய்ப்பு இருக்கின்றது. ஏன் ops கூட இணைந்தாலும் இணையலாம். அது வந்து எதுவுமே வந்து உறுதியா சொல்ல முடியாது.
இப்போ திமுக தேமுதிக இணைஞ்சால் வைகோ வெளியே போயிடுவாரா? துரை வைகோ போய் இப்போ modi யை பார்த்துருக்காரு, அப்போ வெளியே போய் வாய்ப்பு
ஆமா சார், வைகோவுக்கு வந்து திமுக தொடர வேண்டும், துரை வைகோவுக்கு பாஜக போக வேண்டும்.
வெளியே போயிடணும். அதேமாதிரி ராமதாஸ் உள்ளே வந்தாருன்னா விடுதலை சிறுத்தைகள் வெளியே போயிடும்.
ராம்தாஸ் வந்து இங்க அதிமுக போறதா தகவல். பாமக
இப்போ அதுதான் கேட்குறேன். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கணக்கு போட்டால் ஆ இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் வெளியே போயிருமா அங்கேருந்து?
அங்கேயும் இரட்டை நிலைப்பாடு தான் சார். தந்தைக்கு வந்து திமுக போனோம், மகனுக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி போகணும்.
சொல்லுங்கள். இதெல்லாம் குழப்பமாகுது.
பாமக இடம்பெறக்கூடிய கட் கூட்டணியில விசிக இருக்காது.
இப்போ இன்னொன்று கேட்குறேன், இப்போ இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், இப்போ விஜய் வந்து ராகுல் காந்தி கைதுன்னா உடனே பொங்கி எழுறாரு, எப்படி ராகுல் காந்தியை கைது பண்ணலான்னு. அப்போது காங்கிரஸ் அங்கே சிக்னல் கொடுக்குதா? ஒருவேளை விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குதா?
ஒருவேளை வந்து திமுகவும் காங்கிரஸுக்கும் தொகுதி உடன்பாடு ஏற்படாம ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூட்டணி முறித்து கொண்டு தவெக காங்கிரஸ் போன்ற கட்சியில் கூட்டணி அமையலாம், ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது சார்.
வாய்ப்பு இருக்குதா? இதுதானே விஜயபாலன் ஸ்டேட்மெண்ட், இதுதானே.
ம்
அப்போ திமுக கூட்டணிலையும் குழப்பம் இருக்குது.
இருக்குதான்.
அப்புறம் திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் இந்த நிமிடம் வரல சார், இந்த இந்த நிமிடம் தேர்தல் இல்லையே.
நான் இந்த நிமிடம் வரையிலும் தான் சொல்றேன். நான் இந்த நிமிடம் வரையிலும் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நீங்க தான் வீக்கா,
இப்போ விஜயபாலன் விரும்பினா நாளைக்கு தேர்தல் வைங்க, இன்னைக்கு ஸ்ட்ராங்காக சார்.
அதிமுக தான் வீக் ஆயிட்டு போயிட்டு இருக்கு சொல்ல வரேன்.
இந்த நிமிடம்ன்றது இந்த நிமிடம் அவசியம் இல்லையே. கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த நிமிடம் தேர்தலுக்கு எட்டு மாதம் இருக்குதே, எட்டு மாதம் கழிச்சு தானே தேர்தல்.
Okay sir.
அப்போ நீங்கள் சொல்லலாம், இதே வார்த்தையை சொன்னால் ரைட்டு. இப்போத்துக்கு நான் தான் சொன்னேன், எல்லா கட்சியும் தன்னை வளர்க்குறதுக்காக, தன்னுடைய கட்சியை முதன்மைப்படுத்துறதுக்காக எல்லாருமே நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர்னு கூட சொல்லுவாங்க, எங்கள் தலைமையில் கூட்டணின்னு கூட சொல்லுவாங்க. தேர்தல் காலகட்டம் நெருங்கும் பொழுது தான் எந்த கூட்டணி எந்த பக்கம் இருக்கிறது, எந்த கட்சின்றது ஸ்திரத்தன்மை அப்போ தான் ஏற்படும். அப்போ தான் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்கு. இன்னொன்று, கூட்டணின்றது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். கூட்டணி மட்டுமே வெற்றியை நிர்ணயிக்காது. கூட்டணி மட்டுமே வெற்றியை நிர்ணயிக்குன்னா மக்களுக்கு எந்த நல்லதும் செய்ய தேவையில்லை.
அது சார் கூட்டணி கூட்டணி மட்டும்தான் வெற்றி நிர்ணயிக்கின்றது. திமுக கூட்டணி, திமுக தனித்து போட்டிட்டா வெற்றி பெறுமா?
அது திமுகவுக்கு தான் தெரியணும்.
திமுக பலம் என்னன்னு தெரியும், பலவீனம் என்னன்னு தெரியும். அதனால தான் கூட்டணி கட்சிகளை வந்து அரவணைத்து போறாங்க. கூட்டணி தயவு இல்லாம திமுகவால ஜெயிக்க முடியாது.
இல்லை, கூட்டணி இல்லாமல் அதிமுக ஜெயிக்க முடியுமா இல்லையா? கடந்த காலத்தில் ஜெயிச்சிருக்குதா இல்லையா?
ஜெயிச்சு அப்ப ஜெயலலிதா தலைமையில ஜெயிச்சிருக்கு.
அப்புறம் என்ன சார், ஜெயலலிதா அம்மான்னு கிடையாது சார், காலம் தான் நிர்ணயிக்கும். எம்ஜிஆர் இருக்கும்போது யாரும் வந்து ஜெயலலிதா அம்மாவை பாராட்டி சொன்னதில்லை. எம்ஜிஆர் மறைஞ்ச உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்றைக்கி சொல்கிற மாதிரி தான், உயர உயர பிறந்தாலும் ஊர்க்குறி பருந்தாக முடியுமா? ஒரு நடிகை நாடாள முடியுமா? எம்ஜிஆர் அளவுக்கு ஜெயலலிதா வர முடியுமா அப்படின்னு அந்த காலத்தில் கேட்டவங்க இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இப்போ கேட்பாங்க, எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி எடப்பாடி பழனிசாமி வர முடியுமான்னு. ஆனால் காலம் நிர்ணயிக்கும். காலம் நிர்ணயித்து ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்குதுல்ல. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சி பொதுக்குழு உறுப்பினர்கள், எண்பத்தஞ்சு மாவட்ட செயலாளர்கள், எழுபத்தஞ்சு தலைமை நிலைய செயலாளர்கள், தலைமை நிலைய நிர்வாகிகள், எல்லா மாவட்டத்திலையும் சரி அத்தனை நிர்வாகிகளும் ஒட்டு மொத்தமாக அவர் ஆதரிக்கிறாங்கன்னும் போது அவரும் அதுக்கு ஈடு கொடுத்து திமுக என்னுடைய பிரதான எதிரி, எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் வழிகாட்டினது எங்களுக்கு திமுக அடையாளப்படுத்தினது எதிரி, அந்த திமுக கூட எந்த காலத்துலையும் சமரசம் செய்ய மாட்டேன் நிற்கிறார்ல.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, மீண்டும் இது போன்ற மற்றொரு அரசியல் ஆடுகளத்தில் மற்றொரு ஆளுமையுடன் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.